அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ ஒரு சூப்பரான ஆஃபரை பொன்னேரி மெதூர் சைட்டுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. பொன்னேரி எங்கே இருக்குது அப்படின்றத உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சைட்டு. பொன்னேரி நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர பகுதியாக இருக்கிறதுனால அட்சய திருதியை முன்னிட்டு ஸோ கஸ்டமர்ஸ்க்கு ஸோ கோல்டு காயின் ஆஃபர் அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு காயின் வந்து கொடுக்க போகிறாங்க. 10ஆம் தேதி வரைக்கும் தாங்க இதோட ஆஃபரு. ஸோ இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ஆகுது. ஸோ இதில் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7 நாளுக்குள்ளே யாரெல்லாம் வந்து ஸோ நம்ம பொன்னேரி மெதூர் சைட்டு, அதாவது பொன்னேரி மெதூர் சைட்டுங்கிற அப்படின்றத பார்த்திங்க அப்படின்னா நம்ம Ponneri railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டரில் ஹைவேஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். பக்கத்தில் நிறைய வீடுங்க இருக்குது. இம்மிடியட்டாக நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இந்த சைட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட சைட்டில் வீடுங்களும் நிறைய இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இன்னும் முன்னாடி மெயின் ரோட்டுக்கு முன்னாடி தான் இந்த சைட்டை நம்ம போட்டிருக்கோம். இந்த சைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் இனாக்ரேஷன் பண்ணோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 50% வரைக்கும் பிளாட் சோல்ட் அவுட் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 50% இருக்கிறதையும் நம்ம உடனடியாக முடிக்கணும்னு சொல்லி ஸோ அட்சய திருதி ஆஃபரை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இந்த ஆஃபரை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி 1000 ஏக்கரில் பக்கத்துலேயே இருக்குங்க. நான் பழைய வீடியோ கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. நீங்கள் பீச்சில் இருந்தோ சென்ட்ரலில் இருந்தோ பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ட்ரெயின் ஒரு 45லேருந்து 50 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பொன்னேரி வந்துடலாம். பொன்னேரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. பொன்னேரியை ஒரு ஜங்ஷனாக மாற்றுறதுக்கும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஒரு சில எக்ஸ்பிரஸ் மட்டும் இங்கே நின்று போகுது. ஸோ நிறைய வந்து எக்ஸ்பிரஸ் பெரும்பாலும் நிற்கல அப்படின்னு சொல்லி மக்களோட கோரிக்கையை ஸோ பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஜங்ஷனாக மாற்றி ஸோ இங்கே இருந்து நிறைய ட்ரெயின்ஸை ஸோ வட மாநிலங்களுக்கு அனுப்புறதுக்கும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம சைட்டு ரொம்ப ரொம்ப பக்கங்க. அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் ஆகும். சைட்டுக்குள்ளே வாட்டர் லைன் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இபி கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். பெரிய பெரிய தார் ரோடு. ஸோ சுற்றி நம்ம ஸ்பெஞ்ச் பண்ணி ஒரு பாதுகாப்பான இடமா இனி நம்ம பொன்னேரியை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.
ஒரு சதுரடியோட விலை வெறும் 1200 ரூபா மட்டும்தான். அதுலேயும் நீங்கள் 600 ரூபா ஒரு சதுரடிக்கு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா, அதாவது பாதி பணம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா, பத்திரப்பதிவு நாங்கள் இலவசமாக பண்ணித்தரோம். மீதி இருக்கக்கூடிய பாதி பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனில் தரலாம். இல்லைங்க, அதுவும் என்னால் முடியாதுங்க அப்படின்னா, 75% நம்ம பேங்க் லோன் பண்ணி தந்துடுவோம். நீங்கள் ஒரு 25% உங்கள் கையில் வச்சுருந்தாலே போதும். இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஒரு அட்சய திருதி ஆஃபரு. ஸோ இனாகரேஷன் ஆஃபர் ஒன்று அறிவிச்சிருந்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் ரெடி கேஷ் பண்ணி ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 25 ருபீஸ் வந்து உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு குறையும். இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க.